தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
சரவண பவ அப்படி நூற்றி எட்டு முறை காலையில் விடிய காலம் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே சொன்னால் நூறு சதவீதம் நான் சொன்ன டயத்தில் பர்டிகுலர் கல்யாணமாக குழந்தையா இல்லை ஒரு பொருளாதார பிரச்சனை எல்லாமே அந்த சொன்ன டயத்தில் நடக்கும் மேடம்.
மாதிரி இந்த முன்னோர் சாபங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த தலைமுறையில இருக்கவங்க என்ன பண்ணணும்?
சில பேர் டைவர்ஸ் ஆகிருப்பாங்க, ஒரு குழந்தை இருக்கும், அது மாதிரிக்கு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு நல்லது. இதுதான் அதோட பரிகாரம். போதுங்கிற எண்ணங்கள் வந்து சாப்பாட்டில் தான் இருக்குது மேடம். அந்த அன்னதானத்தை நம்ம செஞ்சோம்னாவே ஒரு இன்னமும் பெரிய ஒரு கர்மா நம்மள்ட்ட வந்து.
மணி அட்ராக்ஷனுக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும்னா என்ன?
மகாலட்சுமி பூஜை அந்த கிரகத்தோட நேரத்தில் பண்ணணும். அந்த எந்த நேரம் நடக்கும் அந்த நேரத்தை பண்ணோம்னா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல aanmeegam சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு வாழ்வியல் ஜோதிடர் K. Annamalai அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட ஜோதிடத்தை பத்தி நிறைய விஷயங்களையுமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
சில பேருக்கு இந்த குழந்தை பிறக்கும் போது ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், கொஞ்சம் மாற்றுத்திறனாளிகளா பிறக்கும்.
ம்
அது வந்து அவங்களுடைய ஜாதகத்துல கோளாறா இல்ல பிறக்கக்கூடிய அந்த குழந்தையுடைய வரமே அதுதானா சார்?
அது அவங்க ஜாதகத்தில் தான் மேடம். இது மாதிரி ஜாதகம் குழந்தை பிறக்க போகுதுன்னா அவங்க சொந்த ஜாதகத்தில் தெரிஞ்சிடும் மேடம்.
ம்
இப்போ ஆணு பெண்ணு இணைக்கிறாங்கல்ல, இப்போ இணைக்கும் போது ரெண்டு பேர் ஜாதகமும் ரொம்ப பர்டிகுலராக பார்க்கணும் மேடம். இப்போ வந்து உயிருங்கிறது கணவன் தான், புரிஞ்சு? அப்போ உயிர் கணவன், உடல் தான் தாய் ஒரு குழந்தைக்கு. அது மாதிரி வந்து பெண்ணோடையோ தகப்பனாலேயோ ஏதோ ஒரு பாவங்கள் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், முன்னோர் சாபங்கள் பெற்றிருந்தா இது மாதிரி ஒரு குழந்தைகள் வந்து பிறக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் கணிச்சிடலாம். இப்போ சனி ராகுலாம் தொடர்பு கொண்டுருச்சுன்னு வைங்களேன், இப்போ சனி ராகு அஞ்சாம் இடத்துல தொடர்பு கொண்டு பவர் இல்லாமல் உட்காந்து போச்சு அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு இது மாதிரிக்கே ஒரு சம்பவத்தை போல செஞ்சிடும். முன்னோர்கள் சாபம், ராகுலாம் தொடர்பு கொண்டுருச்சு அப்படின்னா முன்னோர்கள் சாபம். அப்போ கண்டிப்பாக வந்து அது மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சிடும். அதுவும் பவர் இல்லாமலாம் உட்காந்து எந்த சுபக்கிரகம்லாம் பார்க்கல, போய் ஒரு அசுப வீட்டில் உட்காந்து இது ரெண்டு சேர்ந்துலாம் உட்காந்துருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது மாதிரிக்கெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக சப்போஸ் அந்த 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 நேரத்தை தவிர்த்து பண்ணோம்னா கூட ஒரு சில கல்யாணம்லாம் சக்ஸஸ் ஆகிருக்கு. அதெல்லாம் இப்போ இப்போ சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் நாற்பது வயசு வரைக்கும் அதுதான் நடக்குது அஞ்சாம் இடத்துலேருந்து. அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணுவோம்.
ம்
அதுக்கு பரிகாரம்லாம் போகும்போது சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அப்போ அது மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா சில பேர் டைவர்ஸ் ஆகிருப்பாங்க, ஒரு குழந்தை இருக்கும், அது மாதிரிக்கு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு நல்லது.
இதுதான் அதோட பரிகாரம். இப்போ நீங்கள் அது மாதிரிக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இதோட பரிகாரம் நீங்கள் அப்படின்னா அந்த மனநிலை மாறிடணும். மாறிட்டு சரி ஓகே ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கும்போது அந்த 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 கர்மா இதில் இதில் இங்கிட்டு போயிடும். அதுதான் அதோட அது அதோட பரிகாரம். அப்படி தான் நான்லாம் சொல்லுவேன். அதுதான் அது அதோட இது. ஏன்னா ரா முன்னோர்கள் சாபம் பெற்றிருக்காங்க. அந்த இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்னா முன்னோர்கள் ஏதோ குழந்தைகள் ஏதோ இது பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த காலத்துலலாம் இந்த அளவுக்குலாம் நம்ம இது இல்லை. அவங்க எதை வேணாலும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. பணம் இருக்கா, பணம் இருக்கா. இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் இன்றைக்கி பொருளாதாரம் வேறு வேறு சுச்சுவேஷன் இருக்குது. அன்றைக்கி அப்படிலாம் இல்லை மேடம். அதனால் முன்னோர்கள் சாபம் நிறையா இருக்குது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த முன்னோர் சாபங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த தலைமுறையில இருக்கவங்க என்ன பண்ணணும் சார்?
அதான் மேடம், இப்போ அதை வந்து நம்ம பர்டிகுலராக நம்ம குறைச்சிக்கிறணும் அப்படின்னா அன்னதானம் செய்யலாம் மேடம்.
ம்.
அன்னதானம்னா எப்படின்னா சும்மா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் போகிறோம் இல்லை இது அன்னதானம் கொடுக்குறோமே, உண்மையிலே சாப்பாடு கஷ்டமாக போதுங்கிற எண்ணங்கள் வந்து சாப்பாட்டில் தான் இருக்குது மேடம்.
ம்.
அந்த அன்னதானத்தை நம்ம செஞ்சோம்னாவே ஒரு இன்னமும் பெரிய ஒரு கர்மா நம்மள்ட்ட வந்து. ஏன்னா அவன் வந்து போதும் ஒரு பணத்தை கொண்டு போய் கொடாம போதுங்கிற எண்ணம் அதான் அதான் சொல்லுவான்.
சாப்பாடு.
அது பண்ணால் ரொம்ப அதுவே ஒரு பெரிய பரிகாரம் தான் எனக்கு தெரிஞ்சு. அது ரொம்ப பரிகாரம். அது மாதிரி இந்த திருவாரூர் பக்கத்தில் வாஞ்சியம்ங்கிற ஒரு சிவன் கோயில் இருக்குது மேடம். யமதர்மராஜா எல்லாம் இருப்பார் இங்கே. அவருக்கு தனியாகவே சன்னதிலாம் இருக்குது. அங்கே போயிட்டு வந்தாலும் இந்த பரிகாரம். அங்கே போய் முதல் நாள் நைட்டு தங்கி இருந்துட்டு பால் வாங்கி அபிஷேகம் பண்ணிவிட்டு சிவனுக்காக, சிவ சிவன் கோயில் தான் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன்னா மூவாயிரம் கோயில் பழ பழமையான கோவில் பார்த்தீங்கன்னா சுயம்பு லிங்கம் சிவன் அதுவாக உருவானது. பார்த்தீங்கன்னா அது பார்க்கவே ஒரு பிரமிப்பாக இருக்கும். போயிட்டு வந்தோம்னா ரொம்ப ஒரு காசிக்கு போ நூறு முறை போனவரோட இது வந்து பலன் அங்கே கிடைக்கும் மேடம்.
குழந்தை பேரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். குழந்தை பேருக்கு தடை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கலாம் அப்படின்னா அது என்ன பரிகாரமா இருக்கும் சார்?
குழந்தை பேருங்கிறது அதான் நான் சொன்னேன் மேடம். நம்ம நம்மளோட ப இதுன்னு சொன்னோன்னா அந்த ஓரையில் பர்டிகுலர் எந்த த கிரகம் தசை நடத்துதோ அந்த பர்டிகுலர் ஓரையில் நம்ம வந்து அந்த கிரகம் இப்போ இப்போ சனி தொடர்பு கொண்டாலும் ராகு தொடர்பு கொண்டாலும் அந்த என்ன இருக்கோ அந்த அந்த ஓரையில் நான் நான் சொன்ன ஒரு தேன் மாதிரி ஒரு சாப்பிட்டோம்னாவே அது சரியாக இருக்கும்.
ம்.
பட் ஆனால் அந்த அதை வந்து நம்மளால் வந்து பெருசாக வந்து இது பண்ண முடியாது. அதே மாதிரியே திருச்செந்தூரில் போயிட்டு ஆனால் அந்த பர்டிகுலர் டைம் வேணும். அதுக்கு தான் ஜாதகத்தை பார்க்கணும்.
ம்.
திருச்செந்தூரில் போயிட்டு மடிப்பிச்சு எடுக்கிறோன்னு வைங்க, அந்த வந்து சும்மா போய் நம்ம சொன்னோம் அப்படிங்கிறதுக்காகலாம் போய் எடுக்கக்கூடாது. அந்த பர்டிகுலர் தசை தசை அஞ்சாம் அதிபதி தசையோ இல்லை அஞ்சாம் இடத்துல இருக்கிற திசையோ இல்லை அதோட அந்தரமோ ஒரு பர்டிகுலர் அந்தரம் ஓடும். அது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அது மாதிரி ஒரு ஒரு கர ஒரு தசைக்கு அந்த பர்டிகுலர் டயத்தில் நம்ம திருச்செந்தூரில் போயிட்டு ஒரு ம மடிப்பிச்சு எடுக்கணும்னு வைங்களேன், நம்ம தன்னை மறந்துடணும். அதை நம்ம வந்து பணக்காரலாக இருக்கலாம், எப்படி எந்த சூழ்நிலையெல்லாம் மறந்து தன்னை மறந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மடிப்பிச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த சொன்ன பர்டிகுலர் டயத்தில் தான் போகணும். இப்போ நான்லாம் குறிச்சு கொடுக்குற டயத்தில் போயிட்டு அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது மேடம்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குழந்தை எனக்கு தெரிஞ்சு குழந்தை பிறந்திருக்கு.
money attraction அப்படிங்கிறத பத்தி இப்ப எல்லாருமே அதிகமா தேட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் சார். என்னதான் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் நம்ம சம்பாதிக்கிற காசு நம்ம கையில நிக்க மாட்டுது. அதே மாதிரி மணி எங்க இருந்தாலும் என் கைக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஆசையுமே எல்லாருக்குமே இருக்கு. மணி அட்ராக்ஷனுக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
இப்போ மணியை பொ பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி நல்லா பலமாக இருக்குன்னு மேடம். அது இருந்தால் தான் பணம் நமக்கு வந்து ஃப்ளோவாக வரும். சப்போஸ் அது என்ன மே மேக்ஸிமம் நிறையா ஜாதகத்தில் அது பணம் இழந்திருக்கும். சப்போஸ் அப்படியே பணமே வந்தாலும் அவங்க கையில் பணமே தங்காது.
ம்.
எவ்வளோ வந்தாலுமே நம்ம வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது வட்டி கடன் வட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, கடன் வாங்கிட்டு வட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரி நம்ம பணம் வரும், பணம் வர்றதே போகிற வர்றது தெரியாமல் போயிட்டு இருக்கு மேடம். அப்போ அது மாதிரியே ரெண்டாம் இடம் ரொம்ப பலமாக இருக்கணும். அது மாதிரி கேட்டுருங்க. அதே மாதிரி அந்த தசா புத்தி ஒத்து போகணும் மேடம். அது மாதிரிக்கே ஒரு விஷயம் நமக்கு வந்து நடக்குது உள்ள. இப்போ அதே மாதிரிக்கே ஒரு ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசை நடத்துது. ஆறாம் இடத்துல வந்து பாவகிரகம் உட்கார்ந்துருந்தா நமக்கு வந்து வந்து எந்த கடன் இருக்காது, நிம்மதியான வாழ்க்கையை நோக்கி பயணிச்சிடலாம், பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிடும். அதுவே இப்போ சுக்கிரன்லாம் ஒரு ஆறில் உட்காந்துருக்கணும், ஆடம்பரத்துக்காகவே கடன் வாங்கி மாட்டிக்கிறோம்.
ம்.
இப்போ சுக்கிரன் போய் ஆறில் உட்காந்து தசை நடத்துறது இருபது வருஷம் தசை நடத்துது அப்படின்னா ஆடம்பரத்து செலவுக்காகவே கடன் வாங்கி மிகப்பெரிய இடத்து மாட்டிக்கிட்டு அது என்ன பண்ணும், கடைசியாக அது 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 முடிய போகிற கடன் இப்போ நோய் ரீதியாக ஒரு சில கொடுத்து விபத்தை கொடுத்து அது ஒரு செலவு. எவ்வளவுக்கு நம்ம சொகுசாக நம்ம செலவு பண்ணுமோ அது அது மாதிரிக்கும் கொடுத்து நம்மளை வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளிடும் மேடம். அது மாதிரிக்கே ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அந்த மகாலட்சுமி பூசை நான் சொன்னது மாதிரிக்கே அது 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 பண்ணோம்னா ஒரு அந்த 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 கிரகத்தோட நேரத்தில் பண்ணணும். அந்த எந்த நேரம் நடக்கும் அந்த நேரத்தை பண்ணோம்னா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் மேடம்.
ம். இப்போ நான் வந்து காசு வச்சிருக்கேன், இந்த காசை வந்து என்கிட்டயே இருக்கணும், ஆனா இது பெருகணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல சார்.
ஆமாம்,
வீட்டுல செவ்வாய்க்கிழமைகள் எல்லாம் ஏதோ பண்ணா காசுலாம் வரும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறோம். நீங்க அந்த மாதிரி பணம் வந்து தன் கையிலேயே இருக்கிறதுக்கு ஒரு இருப்புக்கான ஒரு பரிகாரம் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
இருப்புக்கார பரியாபரி எல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இது இல்லையே இல்லை மேடம். நம்ம அதெல்லாம் வந்து அது அது அதெல்லாம் வந்து நம்ம என்ன தான் பண்ணாலும் அது நம்ம பூட்டி வச்சுருந்தாலும் நம்மளோட பணம் நம்மள்ட்ட விட்டு போகணும் அப்படின்னா போயிடும் மேடம். இப்போ வந்து ஒரு இடம் க கிரகம் எட்டுலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்த ஆரம்பிக்குது அப்படின்னா விபத்தில் போய் மாட்டிக்கிட்டு பணம் போயிடும். அது எடுத்து தானே ஆகணும். நீங்கள் என்ன தான் சேஃப் சேஃப்டி பண்ணி வச்சுருந்தாலும் நீங்கள் அப்படிலாம் இல்லை மேடம்.
ம், ம்.
நம்மளோட தசா புத்தி ஒத்து வந்தால் மட்டும்தான் மேடம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளோட பணத்தை சேமிப்பு பண்ணவே முடியும்.
ஆனா பொருளாதார வளர்ச்சிக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
பொருளாதார வளர்ச்சிக்கு நான் தான் நான் சொல்கிறது மாதிரியே இந்த அன்னதானம் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு மேடம். அது வந்து குரு மேடம்.
ம்.
இப்போ வந்து நம்ம குரு வந்து நல்ல பலமாக இருக்குது, இப்போ வந்து குரு நல்லா இருக்குது இருக்குது அப்படின்னா குருவை நம்ம வலுப்படுத்தணும். குருங்கிறது தான் பணம். நம்ம இப்போ வந்து குரு நல்ல பலமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோயில் ஆன்மீக பக்தி இருப்பான். அதே மாதிரியே பணத்தை அவ்வளோ சீக்கிரத்தில் செலவு பண்ணிடவே மாட்டான், ரொம்ப சேஃப்டியாக இருப்பான்.
ம்.
அப்போ அந்த குருவை நம்ம வலுப்படுத்தணும். அப்போ குருவை வலுப்படுத்தணும் அப்படின்னா அன்னதானம் கொடுத்தோம்னா ரொம்ப சிறப்பு மேடம்.
ம்.
இது வந்து நம்ம குருவை நீங்கள் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா அன்னதானம், அதுவுமே இல்லாதவர் கொடுக்கணும். இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாதவங்க பசி பசியில் உண்மையில் பசியில் இருக்கவங்களுக்கு அன்னதானம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நூறு சதவீதம் இந்த பணங்கள் வந்து நம்ம நம்ம நம்மளோடய நம்மளை தங்குறதுக்கு ஒரு ரொம்ப பாசிட்டிவான இதாக இருக்கும். சப்போஸ் அதுவே சுக்கிரன் வலுத்துருச்சு அப்படின்னா ஆடம்பரத்தை நோக்கி பயணித்து ஆடம்பர பொருள் வாங்குறதுக்கு. இப்போ குரு வலுத்த ஆள் யாருமே கெஞ்ச பையன்னு சொல்லுவாங்கல்ல, அவன்கிட்ட பணம் இருக்குது நிறையா, இவன் பெரிய கெஞ்சமாக இருக்கான், இவன் பத்து ரூபா செலவு பண்ண மாட்டான், டீ குடிக்க மாட்டேன்னு சொல்லலாம்.
ம். ஆனா தரமாட்டாங்க.
அவன் தான் குரு வலுத்தவன்.
ம்.
நல்லா தாரெலாம் வாட மாப்பிள்ளை இது பண்ணுவான், படத்துக்கு போவான், இங்கே இதுக்கு போவான் அப்படின்னு செலவு பண்ணுறான் பாருங்க. அவன் வந்து சுக்கிரன் வலுத்தவன். சுக்கிரன் ராகு வலுத்த ஆள், புரியுதா இல்லையா? இவங்க சுக்கிரன் ராகு, இப்போ சுக்கிரன் வலுத்தாள் கூட வா அதுவே ராகுலாம் வலுத்துருச்சு இதை விட பிரம்மாண்டமாக அவனை கொண்டு போவான்.
ம், ம்.
அவன் கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவான் பயங்கரமாக. வெளியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பணக்கார மாதிரி தெரியும், உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவன் வட்டிக்கு கடன் வாங்கிட்டு தான் செலவு பண்ணிட்டு இருப்பான். ஆனால் அதை பெருசாக பிரம்மாண்டமாக காமிக்கும், காமிச்சு பெரிய லெவலில் கா மாட்டிக்கிடுவாங்க.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஒரு வந்து சொன்னல, ஒரு எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வந்து ஒருத்தனை வந்து பணம் இருக்கு செலவு பண்ண மாட்டான்னு சொன்னா அவன்லாம் குரு வலுத்தவன். அப்போ நம்ம பணம் நமக்கு நம்ம நமக்கு கெஞ்ச பையன் எவன் சொல்கிறானோ அவன் வந்து குரு வலுத்தவன், அவன்கிட்ட பணம் நிறையா இருக்குன்னு அர்த்தம். எவன்லாம் பெருசாக நம்ம செலவு பண்ணுறானோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன்கிட்ட என்ன தான் செலவு பண்ணாலும் பின்னாடி கடன் பின்னாடி இருந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கிரெடிட் கார்டோ லோனோ, ஒரு பெருசாக வீடு வாங்குறான், ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்குது, அவன்கிட்ட இருக்குது ஐம்பது லட்சம், ஆனால் வீடு ஒரு கோடி ரூபா.
ம்.
நம்ம வந்து ஐம்பது லட்ச ரூபா லோன் போட்டு வாங்குகிறோம்.
லோன் போடுவோம்.
ஆனால் பார்க்க வெளியில் பார்க்க எப்படி தெரியும், வீடு வாங்கிட்டாருப்பா, ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கிட்டாருப்பா அப்படின்னு தெரியும்.
ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கிட்டாம்பா.
அவன் அந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஐம்பது லட்ச ரூபா வட்டியாகவே ஆயிரும். அப்போ பெரிய கடன் தான் இருந்தேன், கடன்காரன் தானே. அப்போ வெளியில் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக காமிக்கும். ஆனால் உள்ளே போய் பார்த்திய உள்ளே போய் பார்த்திய அப்படின்னா அது எல்லாமே போலியாகவே இருக்கும். அது நம்ம சொந்த வீடு இல்லை, இல்லை நம்ம வெளியில தான் சொந்த வீடு, பெரிய வீடு வாங்கிட்டோம், பெரிய வீடு கட்டிட்டோம் அப்படின்னு உள்ள அதுதான் அப்படி தான்.
ஆமா. ஆனா உள்ள லோன் வீடு.
அதே அதே ஒருத்தர் வந்து சாதாரணமாக ஒரு ஒரு ஓட்டு வீட்டில் இருப்பார், இல்லை குடிசை வீட்டில் இருப்பார். அவர்லாம் குரு ஒருத்தர். ஆனால் பணத்தை பார்த்தீங்கன்னா முட்டை முட்டையாக வச்சிருக்காங்க, ஆனால் செலவே பண்ண மாட்டாயா, ஒரு பைக்கை பாரியா ஒரு ஓட்ட பைக்கில் போயிட்டு இருக்கான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவன்லாம் குரு வலுத்தவன்.
ம்.
ம் அதுதான் விஷயம். இப்போ ஒரு இந்த இடத்துல ஒரு ஒரு பலூனு ஒரு பந்து கிடக்கு மேடம். அந்த வர்றீங்க, அந்த ரூமுக்குள்ளே ஒரு பலூனு பந்து கிடக்கு. நீங்கள் வந்த உடனே எது பெருசாக தெரியும்? எதை ஃபஸ்ட்டு?
பலூன் தான் பெருசா தெரியும்.
அதுதான் ராகு. பந்து தெரியாது உங்களுக்கு.
ஆமா.
ஆனால் ப பலூன் வந்து லைட்டாக ஒரு குண்டூசி பட்டாவோ ஏதோ ஒன்று பட்டுனா என்ன ஆகும்?
உடைஞ்சிரும்.
உடஞ்சி போயிடும்.
உடைஞ்சிரும்.
பிரம்மாண்டமாக தெரியும், ஒரு கலர்ஃபுல்லாக, ஆனால் உடஞ்சி போயிடும்.
ஆனா அது
ஆனால் ப ப பந்து வந்து அப்படி ஆகுமா? அதுதான் குரு. அது அதுதான் வந்து பிரம்மாண்டங்கிறது தான் ராகு. அது அதே மாதிரி சனி, சனி வலுத்திருக்கு. சனி ஒரு நல்ல இடத்துல இருந்து நட தசை நடத்த போகுது அப்படின்னா அவங்க ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க.
ம்.
அவங்க எப்படி முன்னேறணுங்கிறதே தெரியாது. பத்தொம்பது வருஷம் நடக்குது அப்படின்னா எப்படி முன்னேறுங்கிறது ஸ்லோவாக தெரியும். ஆனால் அசைக்க முடியாத சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும். இப்போ சனி வலுத்தால தான் அரசியலெல்லாம் மிகப்பெரிய தலைவராக உருவாகுறாங்க. அதே மாதிரி கண்டினியூவாக சிஎம் ஆகுறது, இப்போ க அதே மாதிரிக்கே பேர் சொல்கிற அளவுக்கு இருக்கிற அதெல்லாம் வந்து ஒரு நிலைச்சி மக்கள் மக்கள்ங்கிறது சனி தான்.
ம்.
இப்போ வந்து சாதாரண பணக்காரன் ஃபுல்லாக ஓட்டு போடுறான், சாதாரண மக்களை தான் கன்வெர்ட் பண்ணி தான் அவங்க ஓட்டு போடுறாங்க. இப்போ சாதாரண மக்களை தான் நம்ம வந்து பெரிய அரசியல் தெரியும். அப்போ சனி வலுத்திருந்து ஏழாம் இடத்துலலாம் நல்லா வலுவாக இருந்து திக் பண்ணலாம். ஏழாம் இடத்துல திக் பண்ணலாம். திருமண வாழ்க்கையை தான் எப்படி பண்ணுமே தாண்டி அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ம்.
சனி தசையில் நடந்துச்சுன்னா அரசியல் வாழ்க்கை, இப்போ அது மாதிரி அந்த பப்ளிசிட்டி ஆகிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி மெதுவாக வளர்ச்சி தெரியும். அது முடிகிறதுக்குள்ள நிலைச்ச சக்தியை கொடுத்துட்டு போயிடும். அது மாதிரிக்கே ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு அமைப்பு இருக்குது மேடம்.
சில பேருக்கு தீரா கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. சரி, எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் எவ்வளவுதான் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாலும் அந்த கடன் அப்படிங்கிற விஷயத்த அழிக்கவே முடியல. அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பரிகாரம் பண்ணுங்க, இந்த ஒரு விஷயம் பண்ணீங்கனாலே இந்த கடன் அப்படிங்கிற பிரச்சனையில இருந்து படிப்படியா நீங்க குறையலாம் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
இல்லை மேடம், இப்போ கடன் பிரச்சனைக்கு நம்ம என்ன சொன்னோம்ல, குருவை வந்து வலுப்படுத்தணும் மேடம். நம்ம இப்போ வந்து பணம் வேணும், நமக்கு சேமிக்கணும், பணம் வரணும் அப்படிங்கிற பொசிஷனுக்கு வந்து நான் தான் சொல்லல, பரிகாரங்கிறது அந்த அன்னதானம் பண்ணலாம்.
ம்.
இல்லை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த பணம் நம்ம தங்கணும் அப்படின்னா அந்த மகாலட்சுமி பூஜை பண்ணலாம் மேடம்.
பூஜை பண்ணலாம்.
பூஜை பண்ணிவிட்டு அதுலேயுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பூஜை பண்ணதுக்கப்புறம் தனியாக அதில் ஒரு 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 பாக்ஸோ இல்லை அந்த உண்டியல் மாதிரி இந்த மகாலட்சுமின்னு இதை போட்டு எழுதிட்டு அதில் ஒரு நூறு நூறுரூவா நம்ம சேமிக்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த பழக்கத்தை நம்ம ஃபஸ்ட்டு உருவாக்கணும்.
ஓ!
நம்மளால பெருசாக போகிறோம், ஃபஸ்ட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபாயே போடுறோம், ஃபஸ்ட்டு அந்த பழக்கத்தை ஃபஸ்ட்டு உருவாக்கணும் நம்ம. அப்போ அந்த பர்டிகுலர் டைம் அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அது மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மள நம்ம சேர ஆரம்பிக்கும். பணம் நம்ம சேர சேர தான் நம்ம ஒரு விஷயம். அதே மாதிரிக்கே ஒரு பரிகாரம் இப்போ நீங்கள் வந்து கடன் கொடுக்கணும். இப்போ கடன் கொடுக்கணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம், சரியா? அஸ்வதி நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், இந்த டயத்தில் நீங்கள் அசலை கொண்டு போய் கொடுக்கலாம் மேடம்.
ம்.
நம்மளால் முடிஞ்சால் கொண்டு போய் அசலை கொடுக்கலாம். அதே மாதிரிக்கே ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வர சதுர்த்தி திதி, அந்த திதியில் கொண்டு போய் நம்ம போய் ஒரு அசலை கொடுக்கலாம் மேடம்.
ம்.
இல்லை என்னால் அதே மாதிரிக்கே செவ்வாய் ஓரை இருக்குது பற்றியலா, செவ்வாய்க்கிழமை வர்ற செவ்வாய் ஓரையில் பண்ணலாம் மேடம்.
ம்.
அதே மாதிரிக்கு செவ்வாய்க்கிழமை வர நவமி திதி அதில் பண்ணலாம். அது எல்லாமே நான் அசலை கொண்டு போய் கொடுக்குறத நான் சொல்கிறேன். இல்லை என்னால் கொடுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை என்னால் அது அது மாதிரிக்கெல்லாம் என்னால் இது பண்ண முடியல, அந்தளவுக்கு வருமானம் எனக்கு பெருசாக இல்லை, ஏன்னா செலவுக்கே தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை மேடம். சரவண பவ அப்படின்னு நூற்றி எட்டு முறை காலையில் விடிய காலம் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே சரவண பவ அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை டெய்லியே எழுதணும்.
ம். ம்.
அது ஏதோ ஒரு சூழ்நிலை. இப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கை வந்து ஒரு செகண்டில் மாறும் மேடம். விபத்தாக இருக்கட்டும், ஒரு மனிதனோட வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு செகண்டில் மாறும். அது யார் யார் மூலியங்கிறது தான் பிரபஞ்ச ரகசியம். அது யார் யார் மூலியம் தொடர்பு வருது, எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சடனாக இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ எல்லா அரசியலாக இருக்கட்டும், இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமிலாம் வந்து விபரீத ராஜயோகம் உள்ளவர், அவர் கன்னிலக்கணம் விபரீத ராஜயோகத்தில் தான் அவர் வந்து நிச்சயம் இன்னைக்கு கட்சியை பிடிச்சிட்டாங்க ஏடிஎம்கேல, புரியுதுல்ல? அதான் விபரீத ராஜயோகம். அப்போ ஒரு ஒரு செகண்டில் லைஃப் மாறும் மேடம். அது அந்த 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 பாயிண்ட்டுங்கிறது அதான் அந்த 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 சரவணபவா அப்படின்னு நம்ம எழுதும்போது நூற்றி எட்டு முறை ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு அது மாதிரியே வந்து ஒருத்தர் வந்து பயங்கரமான ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன், பொருளாதாரத்தில் அசிங்கப்படுறாரு, அவமானப்படுறாரு, கடனால் ரொம்ப தத்தளிக்கிறாரு, ரொம்ப ஒரு பொசிஷன் வருது அப்படின்னா அந்த நேரம் பர்டிகுலர் டைம் முடிகிறதுக்குள்ளே நான் சொல்லி நிறைய பேருக்கு லாட்ரியே விழுந்திருக்கு பர்டிகுலர் டயத்தை சொல்லி.
ம். ம்.
ஆனால் அந்த அது விழுவணும் அப்படின்னா நம்ம சந்திச்சு வர்றோம் பற்றியெல்லாம், அதுக்கெல்லாம் நம்மள்ட்ட தைரியம் இருக்கணும்.
ம்.
சாதாரணமாலாம் விழுந்துடாது, கோடீஸ்வரனுக்கெல்லாம் விழுந்துடாது. அவன் கடந்து வந்த பாதை வந்து கடுமையாக இருக்கும் மேடம். அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் விழுவும், லாட்ரி யோகம் விழுவுது, புதையல் கிடைக்குது, திடீர்னு அவன் மிகப்பெரிய ஒரு பணக்காரனாகிறான், இல்லை திடீர்னு ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு மூலியம் இன்ட்ரடியூஸ் ஆகி அவருக்கு ஹெல்ப் பண்ணுவார், இந்தாப்பா என்கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் வச்சுக்கப்பா, நீ இதை வச்சு ஏதாவது ஒரு டெவலப் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து விபரீத ராஜ இது. ஆனால் இதெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்றீங்களா கடன் பட்டு இப்போ அந்த கிரகம் நட ஒரு ஒரு கெட்டது மட்டுமே ஒரு மனிதனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது மேடம். கண்டிப்பாக வாழ்நாளில் கண்டிப்பாக ஒரு நல்ல நேரம் வரும், கண்டிப்பாக நடக்கும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அது எந்த டயத்துக்காக வெயிட் பண்ணணும்.
ம்.
இப்போ நான் நான் ஜோதிடர் ஆகணும்னா எனக்கு தெரியாது, எனக்கு எந்த நேரத்தில் எப்போ நடக்குங்கிறது எங்கள் வீட்டில் சொல்லி வச்சுருந்தேன்.
ம்.
அப்போ அவங்களாம் யாருமே நம்பலை. இப்போ ரிஷபராசி எங்கள் வீட்டிலலாம் மெயினாக ரிஷபராசிக்காரன் பெருசாகவே ஜாதகத்தை பெருசாக நம்ப மாட்டாங்க. ஒரு ஓரளவு தான் ஒரு இது ஒத்துக்க பெருசாக இது என்ன இது நமக்கு நடக்கும் அப்படி தானே ஒரு பெருசாக இது பண்ணுவாங்க. அது சொன்னாங்க. நான் சொன்னேன் பர்டிகுலராக, நான் ஜோதிடர் ஆவேன், இந்த டயத்தில் என்னோடய வாழ்க்கை மாறும், இது மாதிரிக்கு இதை நோக்கி நான் பயணிப்பேன், நீங்கள் வேணால் நீ நான் சொல்கிறது விளையாட்டாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன்.
ம்.
நான் நினைக்கலாம் இன்ஜினியர் மேடம் இந்த இடத்துக்கு வந்து பேசுகிறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து என்னோடய இயற்கை தான்.
ம்.
அந்த ஒரு டயத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். பத்து முன்ன பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லும்போது என்னோட என்னோடய லைஃப் வேறு வேறு மாதிரியே ஒரு பொசிஷனில் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நான் நிறையா இது பண்ணி நிறையா இன்றைக்கி அறநூறு ஜாதகத்துக்கு மேலே பார்த்துருக்கேன். நான் பெருசாக ஃபீஸ்லாம் அப்போ வாங்கினதெல்லாம் கிடையவே கிடையாது கிடையாது பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் சொன்ன விஷயம் அடுத்தடுத்தடுத்து நடந்து என்ன அந்தந்த பார்த்தவங்களே திருப்பி திருப்பி என்னை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் டோட்டலாகவே ஜோதிடத்துறையை நான் எடுத்தது.
ம்.
இதுக்குள்ளே இன்னும் என்னோட தேடுதல் வந்து ந நிறையா இருக்குது. இதோட தேடுதல் பயணம் போயிட்டுருக்கு. சொன்னால் நூறு சதவீதம் நான் சொன்ன டயத்தில் பர்டிகுலர் கல்யாணமாக குழந்தையா இல்லை ஒரு பொருளாதார பிரச்சனை எல்லாமே அந்த சொன்ன டயத்தில் நடக்கும் மேடம். இது எல்லாமே ப்ராக்டிக்கலாக பார்த்தது தான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன் மேடம். நம்ம வந்து பாரம்பரிய ஜோதிடர் குடும்பம்லாம் கிடையாது. இதில் என்னோட தேடுதல் தான் இங்கே வந்து உட்கார வச்சிருக்கு மேடம்.
வாழ்வியல் ஜோதிடர் அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ கொடுத்தேன். அந்த மாதிரி தான் வந்து நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு சின்ன சின்னதான பரிகாரம் பண்ணாலும் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு அழகா சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்தை செலவு பண்ணி மக்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி மேடம்.